குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்போது ஒரு தாந்திரீக பரிகாரம். என்ன தாந்திரீக பரிகாரம்? ஒன்றுமே இல்லைங்க, எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யலாம். எப்படின்னா, விரும்பியவரை அடைய. விரும்பியவர் அப்படின்னு சொல்லும்போது அதாவது தேவையற்றவங்களெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ஒன்று கணவன் மனைவி, அடுத்தது பார்த்திங்கன்னா அக்கா தங்கை. இப்போது அக்கா தங்கை அப்படின்னும்போது, அண்ணன் தம்பி அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து சொந்த பந்தத்தில் பிரிவினை இருக்கும். நம்மளை விட்டு பிரிஞ்சிடுவாங்க. ஏதோ ஒரு ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம சொந்த பந்தத்தோடு சேர்றதுக்கு, அதே மாதிரி கணவன் மனைவி ரொம்ப காலமாக பிரிஞ்சு இருக்கிறவங்க, ஒரு தாய் தந்தை. இப்போது சில பேர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணின்னு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்துடுவாங்க. அப்போ பிரிஞ்சு வரும்போது அந்த தாய் தந்தையை பார்க்காம எவ்வளோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? இப்போ அவங்கள எப்படி வந்து அடையிறது? ஒரு அப்பா இருக்காருன்னா அப்பாவை வந்து பேசாமல் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் அடையறதுக்கு தான் இது, வேறு ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட நல்லா பேசுறதுக்கு தான். அதே மாதிரி இப்போ லவ் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் லவ் பண்ணிவிட்டு ஒரு பையன் என்ன பண்ணுவான், நல்லா டீப்பாக லவ் பண்ண திடீர்னு பார்த்தா விட்டுட்டு போயிடுவான். அது தவறு, புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. பெண் பாவம் பொல்லாதது. அதே மாதிரி பெண்கள் செய்யறது நிறைய பேர் தவறு செய்கிறாங்க. நல்லா வந்து அவங்களுக்கு தேவைன்னா நல்லா வந்து லவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வசதியான ஒரு பையன் கிடச்சவொன்னே அந்த பையனை விட்டு இன்னொரு பையனை லவ் பண்ணின்னு போயிடுவாங்க. அது ரொம்ப தவறு, அதுவும் தவறு, புரியுதுங்களா? ஏன்னா இது எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி விஷயத்த தவறான ஒரு எண்ணத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது, நான் சொல்லிட்டேன். இது நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, தாய் தந்தை, அதே மாதிரி அக்கா தங்கை, சொந்த பந்தங்கள், அதே மாதிரி கணவன் மனைவி, இவங்கெல்லாம் பிரிஞ்சு இருந்தால் அவங்கள எப்படி வசியப்படுத்துறது அப்படின்றது தான் இந்த ஒரு தாந்திரிகம். சரி, இப்போ இது எப்படி செய்யறது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு முதல்ல தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது இந்த மாதிரி பென் எடுங்க. எடுத்துட்டு மேலே, அதாவது இதோ இருக்குது இல்லைங்களா, இது மேல் பாகம், இது கீழ்பாகம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே வந்து சுஸ்திக் போடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுஸ்திக் இந்த மாதிரி சுஸ்திக் போடுங்க. சுஸ்திக் போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேலும் கீழும் அப்படின்னு சொல்கிறது சுஸ்திக் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. செய்யறத நல்லா பாருங்கள். நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், தீயவைக்கு எதுவும் செய்யக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்கன்னா அவங்கள வந்து வசியம் பண்ணணும்லாம் செய்யக்கூடாது. நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க, சரிங்களா? இந்த மாதிரி சுஸ்திக் போட்டுடுங்க. போட்டுட்டு பாருங்க, இந்த மாதிரி போடுங்க. நல்லா பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் போட்டிங்களா? இந்த சைடு இந்த சைடு. இங்கே வந்து பேர் எழுதுங்க. பேர் என்ன? இன்னார் மகள், இன்னார் மகன். இப்போ வந்து ஒரு கணவன் மனைவினா அவங்க பேரை எழுதலாம். இன்னார் மகள் எனக்கு வந்து இந்த மாதிரி அப்பா விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேர் எழுதலாம். அந்த மாதிரி இன்னார் மகள் நீங்கள் எழுதிக்கணும், சரிங்களா? இப்போ ராணி, அதே மாதிரி ராஜி, அதே மாதிரி வந்து வந்து ரமேஷு, சுரேஷு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் இன்னார் மகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எழுதிடணும். இந்த மாதிரி நடுவில் எழுதிட்டு இதுக்கு மந்திர உச்சாடனம் பண்ணணும். என்ன எப்படி? மனதில் அவங்களுடைய, அதாவது மனத்திரையில் அவங்களுடைய முகத்தை நம்ம கொண்டு வரணும். இப்போ ஒரு மகன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அம்மா பிள்ளை இருக்காங்கன்னா சில இடத்துல பார்த்திங்கன்னா பிள்ளை கூட ஒரு தாயை விட்டு பிரிஞ்சு வேறு ஒரு ரூமை பார்த்துக்கின்னு போயிடுறது, சண்டை போட்டுன்னு போயிடுறது, இதெல்லாம் நிறைய நடக்குது இன்றைக்கி கால. தட்டி கேட்டாலே சண்டை தான். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில். அப்போது அவங்கள எப்படி வீட்டுக்கு கொண்டு வர்றதுன்னா இந்த மாதிரி சுஸ்திக் போட்டுட்டு இந்த பேரை இங்கே எழுதிட்டு ஒரு மந்திரம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் காளி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து இப்படி கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த பேர் இருக்குது இல்லைங்களா, அந்த பேர் அப்படியே பார்த்துட்டு ஓம் காளி பத்ரகாளி திரிசூலி கபாலி. பேர் என்ன பேர்? இன்னார் மகன் இன்னார் மகள் அப்படின்றது பேர். ரமேஷோ சுரேஷோ இல்லை வந்து கார்த்திக்கோ இல்லை ஏதாவது ஒன்று, இல்லை சச்சுவோ, இது ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். சொல்லிட்டு இந்த பேரை சொல்லி எனக்கு வசமாக இருக்க அப்படின்னு சொல்லணும். நான் மறுபடியும் மந்திரம் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. நல்லதுக்கு மட்டும் செய்யுங்க.
அதாவது கெட்டது செய்யக்கூடாது. விரும்பியவரை அடையணும் அப்படின்னு சொன்னால் மகன், மகள், அதே தாய், அந்த மாதிரி உறவுக்குள்ள பிரிவினை இருந்தால் இதை நிச்சயமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடந்திருக்கு, நடக்கும். இப்போ மந்திரம் சொல்கிறேன், மறுபடியும் கேளுங்க. ஓம் காளி பத்ரகாளி திரிசூலி கபாலி பேரு பேர் சொல்லி எனக்கு வசமாயிருக்க ஸ்வாகா அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த பழத்தை பார்த்து அப்படியே சொல்லணும். சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, இதை அரச மரம் இருக்குது இல்லைங்களா, அரச மரத்து அடியில் எடுத்துன்னு போயிட்டு புதைக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் முக்கியமானது. இது செய்யறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அரச மரத்து அடியில் பள்ளம் நோண்டிட்டு இதை எடுத்துன்னு போய் அப்படியே புதைக்கணும். சரி, இதுக்கு என்னைக்கு செஞ்சால் இதுக்கு வந்து நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் செய்யுங்க. சனிக்கிழமையில் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே இதை செய்யணும். செஞ்சு அரச மரத்தடியில் பள்ளம் நோண்டி புதைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை ஏற்றி, என் மகன் என் வீட்டுக்கு வரணும், என் மகள் என்னோட பேசணும், எங்கள் அப்பா என்கிட்ட சந்தோஷமாக பேசணும், எங்கள் அப்பா என்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்னு யாராருக்கு என்னென்ன கஷ்டங்களோ அதையெல்லாம் சொல்லி வேண்டிக்கிட்டு வந்துருங்க. இது நாலு சனிக்கிழமை தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சிங்கன்னா நிச்சயமாக இதுக்கு நூற்றுக்கு நூறு இல்லைங்க, ஆயிரம் பர்சன்ட் உங்களுக்கு வேலை செய்யும். இதை செஞ்சு பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.